Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உ வே சாமிநாத ஐயர் அவருடைய சில டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உவேசா உத்தம தானபுரம் வெங்கட சுப்புவின் மகன் சாமிநாதன். இதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் உவேசா. காலம் பார்த்தோம் அப்படின்னா 19/2/1855 முதல் 28/4/1942 வரை. இவருடைய இயற்பெயர் வெங்கட ரத்தினம். இவருடைய சிறப்பு பெயர் சாமிநாதன். அதாவது அவருடைய ஆசிரியர் வைத்த பெயர் தான் இந்த சாமிநாதன் அப்படின்றது. பெற்றோருடைய பெயர் வெங்கட சுப்பையர் மற்றும் சரஸ்வதி அம்மையார். ஸோ வெங்கட சுப்பையர் அப்படின்றதுலேருந்து தான் வெங்கட ரத்தினம் அப்படின்ற பெயரை சூட்டியிருக்கிறாங்க. பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தோன்னா உத்தமதானபுரம். எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. இவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். ஸோ இவருடைய கல்வி அப்படின்னு பார்த்தோன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்ட்ட இவர் கல்வி கற்றிருந்திருக்கிறாரு. இவர் சடகோபர் ஐயங்கர் அப்படின்றவர்கிட்டையுமே வந்து தமிழ் கற்றிருக்காரு. இவருக்கு சங்க இலக்கியங்களை அறிமுகம் செஞ்சவர் யார் அப்படின்னா ராமசாமி. ஓவேசாவின் தமிழ் பணிக்கு உதவியவர் யாருன்னா தியாகராஜர். இவருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தோன்னா தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் தாத்தான்ற அந்த வேர்டை வந்து சொன்னவர் யார் அப்படின்னா கல்கி. அது இல்லாமல் மகா மகோபாத்தியாய மற்றும் திராவிட வித்யாபூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி, பதிப்புத்துறையின் வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்மளுக்கு டேஃப் அந்த இதுலேருந்து ஒரு புக் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த புக்கில் இருந்துச்சு. ஸோ யூஸ்ஃபுல் டேட்டாஸில் அது நிறைய இருந்ததுனால இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஒரு வீடியோவை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.